அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஐயா காமராஜர், ஏனங்க இந்த பையனுக்கு நீங்க சீட்டு கொடுக்கல? ஐயா கால தாமதமாக வந்து விட்டான். கால தாமதம் இருக்கட்டு, காலையில படிக்கக்கூடிய மாணவர்கள் லேப் டெக்னீஷியனுக்கு உள்ள போகும்போது அந்த இடம் காலியாக தானே இருக்கும். ஆமா ஐயா. அப்போ மாலை கல்லூரி, அதாவது காலையில ஒரு ஷிப்ட், அதுக்கப்புறம் ஒரு ஷிப்டை நீங்க உருவாக்குங்க. படிக்க போறவங்க படிச்சுட்டு லேபுக்கு போயிருவாங்க, அந்த இடம் காலியாக இருக்கும். காலியாக இருக்காண்டா, நான் உத்தரவு தருகிறேன், நான் தானே முதலமைச்சர், நான் சிஓல கையை போடுறேன், கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த மாணவர்கள் வாழ்க்கையில வெளிச்சத்தை உருவாக்கி தந்தவன் பெருந்தலைவர் காமராஜர். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். அதே போல் வேலூர் பக்கம் குடியாத்தம், குடியாத்தத்துல ஏகப்பட்ட தண்ணி செழிப்பு. காமராஜர் சுற்றுப்பயணம் போகும்போது அது பக்கத்துல இருக்க வேலூர் மாவட்டத்துல தண்ணி செழிப்பு இல்லை. அப்ப அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஐயா இந்த மாவட்டத்துக்கு தண்ணி கொடுக்கணும் ஐயா, இந்த மக்கள் வறுமையில வாடிட்டு இருக்காங்கன்னு. ஐயா கொண்டு போறதுக்கு எந்த திட்டமும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா பெருந்தலைவர் சொன்னாரு, அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு சொன்னாரு, நெடுஞ்சாலை தேவை இன்ஜினியரை கூப்பிட்டு சொன்னாரு. என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு தண்ணி கொடுக்கணும் என் மக்களுக்கு, என் மக்கள் கஷ்டப்படக்கூடாது, இது பாகிஸ்தான்ல இல்ல, அது குடியாத்தம் பக்கத்தில் தான் இருக்கு, என் மக்களுக்கு கொடுக்கணும், என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, திட்டத்தை போட்டு எனக்கு கொண்டு வந்துடணும், கொண்டு வரலன்னா இங்க இருக்க மக்கள் உங்களை இன்னொரு இடத்துக்கு பணி செய்ய அனுப்ப மாட்டாங்கன்னாரு. ஆனா அதே அதிகாரி திட்டங்களை வகுத்து காலையில பெருந்தலைவர் காமராஜர் வீட்டுக்கு போகும்போது பெருந்தலைவர் காமராஜர் தூக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய உதவியாளர் கக்கனிடம் எழுப்ப சொல்லுகிறார். கக்கன் சொல்லுகிறார், நான் எழுப்பி கொடுத்தேன். ஐயா வேண்டாம், ஐயா தூங்கட்டு. ஐயா காமராஜர் ஐயா தூங்கி எந்திரிச்சு அந்த கடிதத்தை பார்த்து தண்ணி கொடுக்கிறதுக்கு வழிவகுத்து விட்டோம், இந்த திட்டங்களை உருவாக்கி விட்டோம் என்று சொன்னார்கள். உடனே பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியை சந்திக்க போகிறார். போகும்போது அந்த அதிகாரி கண் விழித்து தூங்கி இந்த திட்டங்களை உருவாக்கி எல்லாம் கொடுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த அதிகாரி வெளியே வருவது வர ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காவல் இருக்கிறாரு. காவல் இருக்கும்போது அந்த அதிகாரி வராரு, ஐயா நீங்க ஏன் ஐயா யாமிட்டோம்னா காவல் இருக்கீங்க? நான் தூங்கும் போது என்னை எழுப்பவில்லை, நீ தூங்கும் போது உன்னை எழுப்ப நான் மாட்டேன் என்று சொல்லி அதனால் தான் உட்கார்ந்தேன் என்று சொன்னார். அந்த விஞ்ஞானி வேற வேறும் இல்லை, நம்முடைய நாட்டுடைய குடியரசுத் தலைவர் ஏ ஜி பி அப்துல் கலாம் அந்த இன்ஜினியர். அப்ப மக்களுடைய திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் மட்டுமே. பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு எவனும் தமிழகத்தை ஆட்சி நல்லபடியாக நடத்தல, அது உண்மை. உண்மை. அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை இரட்டிப்பு செய்யும் வகையில் இன்று பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? பெருந்தலைவர் காமராஜரை நாங்கள் அவமானப்படுத்தி விட்டோம், அவமானப்படுத்தி விட்டோம் என்று சொல்றீர்கள். நீங்க ஒவ்வொரு நாளும் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை இழிவாக பேசி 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 இந்த தேசத்துல பேசக்கூடிய, வாழ்ந்து மறைந்து பேசக்கூடிய ஒரு தலைவன் என்று சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டுமே என்பதை நீங்க நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அதிலே நாங்கள் பெருமை கொள்வோம். ஆனால் என் தலைவன் மக்கள் தலைவன், உலக போற்றும் தலைவன் காமராஜரை இழிவாக பேசி எவரையும் நாங்கள் மன்னிக்க மாட்டோம். எங்களுடைய தலைவர் சொன்னார், அரசியல் பேசக்கூடாது. அந்த இடத்துல அரசியல் பேசிதான் தீரணும் என் தலைவன் காமராஜருக்காக. உங்கள் இயக்கத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆலந்தூர் பாரதி, திருச்சி சிவா, ராஜீவ்காந்தி வழக்கறிஞர், இன்று திருச்சி சிவாவுடைய பையன் முக்தார் போன்ற கேடு கெட்ட ஜென்மங்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியையும் பெருந்தலைவர் வாழ்ந்த வாழ்க்கையும் அவதூறாக நீங்க பேசுகிறீர்களே, இந்த திட்டங்களை போட்டு கொடுத்தது இன்று ஆளும் திராவிட முன்னேற்ற கழகமா, இல்லை உங்களுக்காக இதை உருவாக்கி தந்த திருட்டு பய எவன்டா வருவாய்? என் அப்பச்சி காமராஜருக்காக காமராஜருக்காக நாடார் மட்டும் வர மாட்டாங்க, தமிழ் சொந்தங்கள் அனைவரும் வருவாங்க. ஏன் சொன்னா என் தலைவன் ஆட்சி பண்ணும் போது நாடாருக்காண்டி ஆட்சி பண்ணவில்லை, அனைத்து சமூக மக்களுக்காக ஆட்சி செய்த ஒரு தலைவன் என்று சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டும் மட்டும் என்பது என்பது உலக மக்கள் இன்றும் அறிந்து கொள்வார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் ரொம்ப பேசுவேன், பேசுறேன்னா எவனையும் விட மாட்டேன். நாங்க முக்தாரெல்லாம் நெருக்கணும், ஓடி அடிக்கணும். நீ கிடைக்கல எங்க கையில. நான் கேட்கிறேன், ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக இருக்க தமிழ்நாடு காவல்துறை, சவுக்கு சங்கர் என்ற ஒரு மீடியா ஒரு திரைப்படத்தை தப்பாக எழுத என்று சொல்லி ரெண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதற்காக இரவோடு இரவோடு நீங்கள் கைது செய்தீர்களே, என் தலைவன் பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்திய எத்தனை பேர் மேல் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நீங்கள் ஏன் கைது செய்யவில்லை? நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையிட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். ஆனா இதுவரை காவல்துறை கைது பண்ணவில்லை. ஆனா காவல்துறை எங்களுக்கு நண்பன் தான், அதுல நாங்க தப்பு சொல்ல மாட்டோம். ஒரு ஆட்சிக்கு கீழே இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யறாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவை தோற்கடிப்போம், பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை நிலைநிறுத்துவோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.